நான் பார்க்க மாட்டேன்டா. அவளை ஏன்டா நான் பார்க்கணும்? நான் பார்க்க மாட்டேன்டா. நான் தான் கஷ்டப்பட்டேன். நான் தான் 10 பைசா இல்லாம கஷ்டப்பட்டேன். நான் அவளை பார்க்கவே மாட்டேன். நான் ஏன் பார்க்கணும்? அவ நல்லா அத்தைய பார்க்கணும்னு நினைச்சிருந்தா அவ வந்திருப்பா. சலா என்ன பார்க்கணும்னு நினைச்சிருப்பா, வீட்டுக்கு நல்லபடியா வந்திருப்பாள். அத்தைக்கு யாரு இருப்பான்னு நினைச்சிருப்பாள் அவ. நான் யாரு கேக்குறேன்? இருக்கிறவங்க எல்லாரும் தானடா.
இனிமே வரமாட்டா.
முடியல முடியல முடியலடா.
அவ போயிட்டா வா.
நான் பார்க்க மாட்டேன்டா. அவளை ஏன்டா நான் பார்க்கணும்? நான் பார்க்க மாட்டேன்டா. நான் பார்க்க மாட்டேன்டா.
உள்ள காண தேடி வா அரிசியா.
நான் பார்க்க மாட்டேன்டா. என் புள்ளடா, என் புள்ளடா அவ. நேத்து காலையில தான் இந்த இடத்துல சின்ன அவளை தூக்கிடும். அவன் தம் பிறந்த தம்பி,
பேசு அடிச்சுக்காத.
அரிசியா உள்ள காண தேடி அரிசியா வா அரிசியா.
அவன் பிறந்த தம்பியை தூக்கி வச்சுன்னு சொல்றேன்டா. பிறந்த தம்பியை தூக்கி வச்சுன்னு சொல்றேன்டா. எனக்கு 3 தங்கம் இருக்கு, உங்க பெரியப்பா ஒண்ணு கொடுத்துட்டா 4 தங்கம் ஆயிடும், 4 தங்கம் ஆயிடும்னா அவனை போற தூக்கி வச்சுக்கினு எனக்கு இப்ப 3 தங்கம் இருக்கு, உங்க பெரியப்பா இவன் ஒண்ணு பெத்து கொடுத்துட்டானா, அவன் ஒண்ணு பெத்து கொடுக்க மாட்டான், அவன் ஒண்ணு பெத்து கொடுத்துட்டா 4 ஆயிடும், என் 4 தங்கம் ஆயிடும். நான் எதுக்கு போட்டேன்?
அடிக்காத பேசுமா, அடிக்காத பேச.
அத்தை அவங்க நல்லா இருக்கணும். நான் தான் கஷ்டப்பட்டேன்.
அரிசியா ஏய்
நான் தான் 10 பைசா இல்லாம கஷ்டப்பட்டேன். என் பசங்க என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு செல்வ மகள் திட்டத்துல
உன் பேசுறதெல்லாம் கூடாது, பாயிண்ட் பாயிண்டா கொடுக்காது நீ என்ன மாத்திருக்கிற.
ஏய் ஏய் அவ வர விட்டுடா.
வருஷம் வருஷம் நான் பார்க்க மாட்டேன்டா. நான் வர மாட்டேன். என்ன கூப்பிடாத, என்ன கூப்பிடாத போ. அவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சிருந்தா வந்திருப்பா இந்த வீட்டுக்கு.
இரு இரு, நான் இட்டு வரேன்பா.
நான் பார்க்க மாட்டேன். நான் அவளை பார்க்கவே மாட்டேன். நான் ஏன் பார்க்கணும்? அவ நல்லா அத்தைய பார்க்கணும்னு நினைச்சிருந்தா அவ வந்திருப்பா, அவ பாத்துருப்பா. அவ அத்தை நான் பாத்துக்குவேன் அத்தைன்னு கேட்டா அத்தை நான் பாத்துக்குவேனாலே இப்ப என்ன பாத்துக்கு வச்சுட்டு அவ போறான்னா என்ன அர்த்தம் அது? என்ன அர்த்தம் அது? கரை ஏத்திட்டேன். அதுக்காக தான் நான் இருந்தேன். என் தம்பிங்களே நல்லா இருக்கும். அப்புறம் நான் எதுக்கு இருக்கணும்? என்ன கொண்டு போயிருக்கலாம், எங்க ஆயா கொண்டு போயிருக்கலாம். எங்க ஆயா தான் எங்க சாமி. அவங்கள கொண்டு போயிருந்தா கூட நான் இவ்வளவு இருக்க மாட்டேன். எங்க அம்மா போறப்ப கூட நான் அழலப்பா. எங்க அம்மா போற, எங்க அம்மா கேன்சர்ல இறந்தா போறப்ப கூட ஒவ்வொரு தடவையும் ஆஸ்பத்திரி போறப்ப அன்சியா என்ன அடுத்த வாட்டி ஆஸ்பத்திரி அனுப்பாது, என்னால முடியல அப்படின்னு என் காலை பிடிச்சின்னு அழுவாப்பா. அதே மாதிரி எங்க அம்மா இருக்கிறப்ப நானே போட்டோம், அவ்வளோ இருந்து அவ்வளவு அவஸ்தைப்படுறது இருக்கணும்னு அவன் நினைச்சா, நான் என் சுயநலம்னு நினைச்சேன். அவளை கூட நான் அவளுக்கு கூட நான் அழல. அழவேலியே வந்தவங்க எல்லாம் சொல்லுவாங்க, என்ன இந்த பொண்ணு அழாம இருக்குதுன்னு. அவதான் இருக்கிறப்பயே அவ்வளவு அவஸ்தைப்பட்டனே, இருக்கிறப்பயே அழுதுட்டனே, அதுக்கப்புறம் அவளுக்கு என்ன அதே மாதிரி ஆயிட்டாலே. ஒரு என்னால முடியலம்மா, என்னால முடியலம்மா, என்னால முடியலம்மா, என்னால முடியலம்மா, என்னால முடியலம்மா.
தலையில அடிக்காதம்மா.
யானு அம்மா அது சிங்கம்மா. அத்தை நம்மதான் சிங்கம் அத்தை.